ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே.
பாஞ்சசன்யம் சுதர்ம சேனையின் யூடியூப் சேனல். நலிந்தோர் மீள நல்லோர் ஆள சுதர்ம சேனை.
சைவமும் மாலியமும் சண்முகன் கௌமாரமும் கரிமுகன் விநாயகமும் காளியின் சத்தியமும் எரிதழல் சூரியனை ஏற்றெடுத்த வழிபாட்டினையும் ஐயன் ஒருவன் கையே அழகுறக் காட்டும்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் திருநாவுக்கரசன். அறம்பாடி சித்தர் பாடல் பாகம் 221. அகழ்வார்கள் ஆயிரமாய் அவனடியில் அரும்பிடினும் என தொடங்கும் பாடலுக்கான விளக்கத்தினை இப்பொழுது நாம் பார்ப்போம். அகழ்வார்கள் ஆயிரமாய் அவனடியில் அரும்பிடினும் ஆறுதலை அம்புலியோன் ஆலகண்ட வெண்டலையான் ஆரருள் அம்மையோடு அகலாது அணைப்பதனால் மாறுதலை மண் காணும் மன்னவன் கண் பின்னால புகழ் வேண்டா பூமானை புவியெறியும் நாள் வரையும் பொல்லாரும் புன்னகையால் பூப்பதவர் இயல்தானே. அகழ்வார்கள் ஆயிரமாய், அகழ்வார்கள் என்றால் தோண்டுபோர் என்று பொருள் வரும். ஆனா இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாருன்னா, அகழ்வார்கள்னா கூட இருந்தே குழி பறிப்பார்கள் அல்லவா, அவரைத்தான் சொல்லுகிறார், அவர்களைத்தான் சொல்லுகின்றார். அதான் கூட இருந்தே குழி பறிப்பவர்கள் ஆயிரமா அவனோட காலடியில் இருந்த மாதிரி, அவன் அடியில் இருந்தாலும் அவன் அருகில் இருந்தாலும் அரும்பிடினும் எல்லாமே, அதாவது புதுசு புதுசா புதுசு புதுசா வர்றது. 1000 பேர் கூட இருந்து குழி பறிக்கிற நோக்கத்தோடு அவனுக்கு எத்தனையோ பேர் வருவாங்க. அதுக்காக அவனடியில் அரும்பினும் ஆறுதலை அம்புலியோன் ஆலகண்ட வண்டலையான். ஆறுதலை யார் அளிக்கிற? அம்புலியோன், சிவபெருமான சொல்றாரு. ஆறுதலை அம்புலியோன் ஆலகண்ட வெண்டலையான் ஆரருள் அம்மையோடு சிவசக்தியா வந்து இறைவன் அகலாது அணைப்பதனால், கூடவே இருந்து பிரியாது அரவணைப்பதனால் மாறுதலை மண் காணும். மன்னவன் கண் விண்ணால, அப்ப மன்னவன் கண் விண்ணால புகழ் வேண்டா பூமானை. இவன் இந்த மன்னவன் கண்ண அறிவில் ஆட்சியாளன் சொல்றாரு. விண்ணால புகழ் வேண்டா பூமான, புகழை அவன் விரும்பாதவன். விண்ணால புகழ் வேண்டா, அந்த மண்ணால மட்டும் இல்ல விண்ணால மட்டும் புகழ் வேண்டான்னு நினைக்கிறவன் அவன். பூமானை, பூமானைன்னு அறிவில் ஆட்சியாளனை புவியறியும் நாள் வரையும், இந்த உலகம் அவனை அறிந்து கொள்ளும் வரையில் பொல்லாரும் புன்னகையால் பூப்பதவர் இயல்தானே. இப்போ இவன் இந்த உலக மக்கள் அறிவில்லா ஆட்சியாளனை அறிந்து கொள்ளும் வரையில் அதற்கு முன்னதாக பொல்லாதவர்கள் நல்லவர்கள் போல அவரோடு புன்னகை புரிந்து அருகிலே இருப்பார்கள். ஆயிரம் ஆயிரமாய் குழி தோண்டி குழி தோண்டி புதைப்பதற்கு நிறைய பேர் இருப்பாங்க. சிரித்தே கழுத்தறுப்பார்கள். அது மாதிரி கூட இருந்தே குழி பறிப்பார்கள். அதைத்தான் அறம்பாடி சித்தர் அப்படி சொல்லுகின்றார். அகழ்வார்கள் ஆயிரமாய் அவனடியில் அரும்பிடினும் ஆறுதலை அம்புலியோன் ஆலகண்ட வெண்டலையான் ஆரருள் அம்மையோடு அகலாது அணைப்பதனால் மாறுதலை மண் காணும் மன்னவன்கண் விண்ணாள புகழ் வேண்டா பூமானை புவியறியும் நாள் வரையும் பொல்லாரும் புன்னகையால் பூப்பதவர் இயல்தானே. அது ஒரு இயல்பு தான். என்ன சொல்றாருன்னா, இது ஒரு இயல்பு. எல்லாரும் வெளிப்படும் வரைக்கும் பொல்லாதவர்களாம் நல்லவர்கள் போல சிரித்து நடிப்பார்கள். நெடுவானில் நின்றபடி நிலம் மறைக்கும் நீள்முகில் போல் நிறையோனை பள்ளிருள்தான் நித்தமுமே இடைமறித்து நிறுத்திடவே தினம் துடிக்கும் இதுகாரும் அவனெடுத்து இடர் சுமந்த ஊழ்வினையே இனிமாறி இனிதாகி எல்லாமும் நலமாமி. இப்போ நெடுவானில் நின்றபடி நிலம் மறைக்கும் நீள் முகில் போல். இப்ப நிலவு சந்திரன் இருக்குது, இருளா இருக்கிற இடத்துல அந்த நிலவு ஒளிப்படும் போது வெளிச்சம் தெரியும். ஆனா அந்த நீள் முகில்னா மேகங்கள், நிறைய மேகங்கள் சூழ்ந்த மேகங்கள் சூழ்ந்து அந்த நிலவை மறைத்தால் என்ன ஆகும்? இருளா இருக்கும். அது போல நீள்முகில் போல் நிறையோனை, நிறையோனை அறிவில் ஆட்சியாளனை, நிறையோனை பள்ளிருள் தான் நித்தமுமே இடைமறித்து நிறுத்திடவே தினம் துடிக்கும் இதுகாரும். தினமும் துடித்து போறாரு, அது மாதிரி துன்பங்கள் நடக்குது. இதுகாரம் அவனெடுத்து இடர் சுமந்த ஊழ்வினையே. இதுக்கெல்லாம் காரணம் அவனுடைய ஊழ்வினை தான், அவன் அதனாலதான் துடிக்கிறான். அது மாதிரி இருள் போல அது மறைக்குது. அந்த வினை ஊழ்வினை வந்து எப்படி மறைக்குதான், அறிவில் ஆட்சியாளனோட ஊழ்வினை எப்படி மறைக்குதுன்னா, வெண்ணிலவை மேகங்கள் சூழ்ந்து மறைப்பது போல, இருளை கொடுத்தால் இருளை கொடுப்பது போல மறைக்கின்றது. அதுக்கு அவருடைய ஊழ்வினை அப்படி. இனி மாறி இதெல்லாம் என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போ இனி மாறி இனி இதெல்லாம் மாறும், இனிதாகி எல்லாமே இனி மாறி இனிதாகி மாறும்ன்றாரு. இதெல்லாம் மாறிவிடும், இனிதாக மாறிடும். அது அதன் பிறகு அதான் இதுகாரம் அவனெடுத்து இடர் சுமந்த ஊழ்வினையே இனி மாறி இனிதாகி எல்லாமும் நலமாமே. இதற்கு பிறகு இனிமே எல்லாமே நலமாகும், அவனுடைய ஊழ்வினை முடிந்து போய்விடும். அது அருகாமையில் வந்துவிட்டது. ஏன்னா அறிவில் ஆட்சியாளன் வெளிப்படும் நாள் அருகாமையில் வந்திருப்பதால் அவனுடைய ஊழ்வினையும் மறைந்துவிடும். அப்போ அது கூட என்ன சொல்றேன்னா, வெண்ணிலவை மேகம் மறைத்தால் என்ன ஆகும்? கொஞ்ச நேரம் இருளா இருக்கும். ஆனா அது அந்த நேரம் போலதான் இப்போ அந்த காலகட்டத்துல நம்ம இருக்கிறோம், இப்போ வெளிப்படுற காலகட்டத்துல இருக்கிறோம்னு சொல்ல வர்றார். அவனுடைய துன்பங்களும் ஊழ்வினையும் முடிந்து போய்விடும். அப்ப இந்த வெண்ணிலவு மேகம் மறைப்பது எவ்வளவு நேரம்? கொஞ்ச நேரம் தான்.
அதன் பிறகு அது வெளிச்சமாயிடும். அந்த பௌர்ணமியோடு இருக்கும்போது மேகங்கள் மறைத்தால் அந்த இடத்தை இருள் சொல்வது போல அது கொஞ்ச நேரம்தான். அப்போ அதனை போல அவருடைய ஊழ்வினையும் முடிந்துவிடும். இனிமே எல்லாமே அவருக்கு நலமாக இனிதாக மாறும் அப்படின்னு சொல்றார். நிதி கூடும் நிலமெல்லாம் நிலையான வளம் காணும். அதாவது உலக பொருளாதாரம் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. நிதி கூடும் வளமெல்லாம் நிலையான வளம் காணும். நிதி கூடும் நிலமெல்லாம் நிலையான வளம் காணும். நிலமெல்லாம் உலகம் முழுக்க நிதி சுமையில தத்தளிக்கிற நாடுகள்லாம் ஓரளவு நிதி பெற்று வளமாக மாறும் அவன் வெளிப்படும் நேரத்துல. மழை மகனும் அவன் முன்னே மண்டியிட்டு அடிபணிந்து மனம் பதறும் மாபாவம் மண் மீது செய்யானே. மழை மகனும் வருணன். மழை மகன்னா வருணனை சொல்றாரு. அப்ப வருணன்னா வருண பகவான். அப்ப மழை தான் சொல்றாரு. மழை வந்து என்ன செய்யும்னா அவன் முன்னே மண்டிக்கிட்டு, வருண பகவான் அவர் முன்னாடி மண்டிக்கிட்டு அடிபணிந்து மனம் பதறும் மண் பாவம் மண் மீது செய்யானே. அப்ப வருண பகவான் வந்து என்ன பண்றாரா, மண்டிக்கிட்டு இனிமே வந்து செய்ய இந்த மண்ணுல வந்து பாவம் செய்ய மாட்டாரு. எப்படி இதுக்கு இது என்ன சொல்ல வர்றாருன்னா, சில நேரங்களில் மழை பெய்தும் கெடுக்கும், பெய்யாமலும் கெடுக்கும். அப்படியெல்லாம் உண்டு. நாகப்பட்டினம் மாவட்டங்கள், இந்த காவிரி டெல்டா பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா, சோழமண்டலம் பகுதிகளை பார்த்தீங்கன்னா தேவைப்படுற நேரத்துல மழை பெய்யாது. சரி தண்ணீர் விட்டுருக்காங்கன்னு சொல்லி பயிர் வச்சு எல்லாமே பண்ணி எல்லாம் பயிர் விட்டுருப்பாங்க, நட்டு வச்சிருப்பாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா மழை சோன்னு கொட்டும். அப்ப வாய்க்கால்லையும் தண்ணி வரும், மழையும் அடிக்கும். அப்ப வடிய வைக்கவும் முடியாது, பயிரெல்லாம் அழுகி போகும். இது மாதிரி நிறைய நடந்திருக்கு நம்ம சோழமண்டல பகுதிகளில். என்ன பண்றது, அது மாதிரி ஆகும். சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டி பயிரெல்லாம் தண்ணீர் வடிவிய வைக்க சூழ முடியாம வாய்க்கால்லையும் கண்மாயெல்லாம் நிறைந்து வழியும் போது ஒன்றும் பண்ண முடியாது, வடிய வைக்க முடியாது. அப்ப வடிய வைக்கிறதுக்கு மழை விடணும். மழை விடவும் விடாத தொடர் மழையா பெய்து பயிர்கள் நாசமாக ஆகும். அப்ப அந்த மாதிரிலாம் நடக்காம இருக்கும்னு சொல்றாரு. இனிமே மழை வந்து அளவா, அதாவது தேவைப்படுற நேரத்துல மழை பெய்யும், அது மாதிரி அளவோட மழை பெய்யும். வறண்ட பகுதிகளில் மழையெல்லாம் பெய்து இயற்கை வளங்கள் செழிக்கும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதனால இனிமே வந்து மழையால மழை அதிகமாக பெய்தால் வெள்ளம் சூழும் இல்லையா, அந்த வெள்ளம் வந்து ஊரையெல்லாம் அழிக்கும். அது போல பாவங்கள் இனி நடக்காது அப்படின்னு சொல்ல வர்றார். இனிமே மழை வந்து தேவைப்படுற நேரத்துல பெய்து ஒரு அளவான மழையாக பெய்து எல்லோருக்கும் வளத்தை கொடுக்கும். வெள்ளம் சூழ்ந்த மழையாக வராது. அந்த மழை வந்து பாவம் இனிமே செய்யாது. வருண பகவான் பாவம் செய்ய மாட்டார். அந்த அறிவில் ஆட்சியாளர் முன் அடிபணிந்து அது ஒரு உவமையாக சொல்றது. அவன் ஆட்சிக்கு வரும்போது உலகத்தை ஆளும்போது உலக மக்கள் எல்லோருக்குமே வந்து மழை சரியாக பொழியும். அது வெள்ளக்காடாக மாறாது. மழை பொழிகின்ற மழை வந்து அது பயனுள்ளதாக அமையும், மண்ணுக்கே பயனுள்ளதாக அமையும் என்று சொல்ல வருகின்றார்.
நிதிகூடும் நிலமெல்லாம் நிலையான வளம் காணும் மழைமகன் அவன் முன்னே மண்டியிட்டு அடிபணிந்து மனம் பதறும் மாபாவம் மண் மீது செய்யானே. நெஞ்சார நலம் புரிய நீடூழி மனம் கனிய விஞ்சிடுமோர் விரைகதிராய் விரிநிலத்தை வெல்வதுடன் விளைந்து நிற்கும் கடனகற்றி அஞ்சானாய் அவன் எழுந்தால் அனைத்துயிரும் வணங்கி நிற்கும் அன்னையரின் அன்பளிப்பில் அவன் என்றும் அருள்வானே. அடுத்து நெஞ்சார நலம் புரிய, மனதாரன்னு சொல்றாங்களா, அந்த நெஞ்சார நலம் புரிய நீடூழி மனம் கனிய, நீடூழி மனம் கனிய, நல்ல நீண்ட காலத்துக்கு மனம் வந்து நல்லபடியா கனிந்து குளிர்ச்சி, எல்லாரும் குளிர்ச்சி, மனம் குளிர்ந்து போயிடுச்சு அப்படிங்கிறாங்களா, அந்த மாதிரி நீண்ட காலத்துக்கு இருக்கிற அளவுக்கு நீடூழி மனம் கனிய விஞ்சிடுமோர், விஞ்சிடுமோர் விரைகிறத எல்லாரும் அதை அந்த மகிழ்ச்சி அடைகிற அளவுக்கு விஞ்சிடுமோர் விரைந்து, விஞ்சிடுமோர் முந்தி, விஞ்சிடுமோர்னா விரைந்து, விரைந்து வருகின்ற ஓர் விரைகதிராய், விரைகிற விரைந்து வருகின்ற சூரியன், கதிர்னா சூரியனை சொல்றாரு இங்க. விரைகதிராய் விரிநிலத்தை வெல்வதுடன், விரிநிலம் பறந்து விரிந்திருக்கிற இந்த உலகம் முழுக்க அந்த பூமியை வெல்வதுடன், வெற்றி பெறுவதுடன் விளைந்து நிற்கும் கடன் அகற்றி. அதான் எல்லா நாடுகளும் கடல்ல தத்தளிக்கிறதுலே. இப்போ இந்தியா பார்த்தீங்கன்னா கடல்ல தத்தளிக்குது. தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா 8 லட்சம் கோடி கடன் இருக்குது. அது அடுத்து 10 லட்சம் கோடி கடனா மாறும். ஏன்னா 1.5 லட்சம் கோடி வாங்க போறாங்க அடுத்து கடனை. கடன் கடனா வாங்குறாங்க தவிர அந்த கடனை அகற்றுறதுக்கான ஒரு திட்டங்களை வகுக்கிறது கிடையாது. ஒரு ஸ்மார்ட்டா திங்க் பண்ணி இந்த இந்த கடனை எப்படி அடைக்கலாம், தமிழ்நாட்டு கடனை எப்படி அடைக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறது கிடையாது. கடனை மட்டும் வாங்குறது, இலவசங்களை கொடுக்கறது, கடனை ஏற்றி ஏற்றி வச்சுட்டு போறது. எல்லாரும் தலையிலையும் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் கடன் இருக்கும் ஒரு தமிழ்நாட்டு குடிமகன் தலையில. இப்போ இந்தியா கடன் எவ்வளவு வாங்கியிருக்கு, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் மத்திய அரசு எவ்வளவு கடன் வாங்கியிருக்கு, இவ்வளவுதெல்லாம் இருக்குது. கடன் சுமையில தான் நாடு தத்தளிக்குது. கடன் வாங்காம இவங்களால நிர்வாகம் பண்ண தெரியல. அப்ப அந்த அளவுக்கு அவங்களுக்கு சரியான நிர்வாகிகள் இல்லை. ஆனா ஆகச்சிறந்த பொருளாதார விஞ்ஞானிகள் நம்ம மண்ணில் உண்டு. ஆனாலும் அவங்கள பயன்படுத்த விட மாட்டாங்க. நெஞ்சார நலம்புரிய நீடூழி மனம் கனிய விஞ்சிடுமோர் விரைகதிரா விரிநிலத்தை வெல்வதுடன் விளைந்து நிற்கும் கடன் அகற்றி அஞ்சானாய் அவன் எழுந்தாள். இது போன்ற அவன் கடனை எல்லாம் அகற்றுவான் வந்து. அப்ப கடன் அகற்றி அவன் எழுவான். அந்த அவன் எழுந்தால் அப்ப என்ன பண்ணும், இந்த உலக மக்கள் எல்லோருக்கும் கடனை அகற்றி எல்லா நாடுகளும் நல்லபடியாக வாழும் பொழுது அனைத்துயிரும் வணங்கி நிற்கும். அவன் எழுந்தால் அனைத்து உயிரும் வணங்கி, எல்லா உயிர்களும் வணங்கி நிற்குங்கிறார். அவர் மனிதனுக்கு மட்டும் நலம் புரிகிறவர் அல்ல, எல்லா உயிர்களுக்கும் அவர் நலம் புரியும் அளவிற்கு திட்டங்களை வகுப்பார். அதனால் அனைத்து உயிரும் அவரை வணங்கி நிற்கும். அன்னையரின் அன்பளிப்பில் அவன் என்றும் அருள்வானே.
அன்னையரின் அன்பளிப்பில் அவன் என்றும் அருள்வானே. பொருள் எப்படி பார்க்கறது? இரண்டு விதமா பார்க்கணும். அன்னையரின் அன்பளிப்பில்னா அன்னையர்னா பராசக்தியை சொல்றாரு, இல்ல அன்னையர் என்று ஒரு ப்ளூரலா எடுத்துக்கணும். பல்பொருளாக எடுத்துக்கிட்டோம்னா அன்னையர் என்று எடுத்துக்கிட்டோம்னா கலைமகள், அலைமகள், மலைமகள் இவர்களுடைய அவர்களுடைய அன்பளிப்பில் அன்பு அளிக்கிறது. அது அவர்கள் அளிக்கின்ற அந்த அன்பை பெற்றுக்கொண்டு அவன் என்றும் அருள்வானே, அவன் என்றைக்குமே அருளக்கூடிய ஒரு வான் போன்றவன். இல்லை அவர்கள் அந்த அன்பு அவர்கள் அவர் அறிவில் ஆட்சியாளன் மீது காட்டுகிற அன்பை பெற்றுக்கொண்டு எல்லோருக்கும் இவன் அருள் செய்வான் என்ற மாதிரி ஒரு பொருள் வருகிறது. இன்னொரு அன்னையரின் அன்பளிப்பில்னா எல்லா தாய் போன்று இருக்கக்கூடிய எல்லா பெண்களுடைய அன்பை, எல்லா பெண்களும் அன்பை அவனுக்கு வழங்குவார்கள், அளிப்பார்கள். அந்த அன்பில் அவன் என்றுமே அருள்வான் தான். அருளக்கூடிய ஒரு அந்த அன்பை அவன் அதை பெறும்போது அவன் ஒரு அருளக்கூடியவனாக, ஒரு வான் போன்றவனாக அவன் இருப்பான் என்று சொல்ல வருகிறார் அறம்பாடி சித்தர். நெஞ்சார நலம் புரிய நீரோடி மனம் கனிய விஞ்சிடுமோர் விரைகதிராய் விரிநிலத்தை வெல்வதுடன் விளைந்து நிற்கும் கடனகற்றி அஞ்சானாய் அவன் எழுந்தாள். அஞ்சனாய் அவன் எழுந்தாய் என்று கூட சொல்லலாம். என்ன அஞ்சானாய், அஞ்சாதவனாய். அஞ்சனாய் என்றால் திருமால் என்று வரும். அஞ்சன் என்று தான் அவங்க சொல்லியிருப்பார்கள் என்று நினைக்கின்றேன். அது அஞ்சன். அஞ்சனாய் அவன் எழுந்தாள், அது திருமாலாய் அவன் எழுந்தாய். இவன் சாதாரண மனிதனா இருப்பான். அறிவில் ஆட்சியாளன் சக்தி பெற்ற பிறகு அறிவில் ஆட்சியாளனாக வரும்பொழுது திருமால் என்று சொல்ல வருகிறார். திருமாலாய் அவன் எழுந்தால், அதாவது அஞ்சனாய் அவன் எழுந்தால் அனைத்துயிரும் வணங்கி நிற்கும் அன்னையரின் அன்பளிப்பில் அவன் என்றும் அருள்வானே. அவன் எல்லோருக்கும் அருள் புரிவானே என்று பொருள் சொல்லலாம். அருள்வான், அவன் அருளக்கூடிய வானத்தை அருள் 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 செய்வதில் அவன் வானத்தை போன்றவன் அப்படின்னு பொருள் கொள்ளலாம். அருள்வாணி. நன்றி, வணக்கம்.